Here we go. Hello friends, இன்றைக்கி நம்ம வீட்லேயே கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து மூணு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். மூணு முட்டை போதும். வீட்டிலே செஞ்சுக்கலாம் கேக்கு. குழந்தைங்களுக்கு வந்துட்டு எந்த கலப்படமும் இல்லாமல் நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். ஈஸியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மூணு முட்டை உடச்சி ஊற்றியாச்சுங்க கைஸ். இதில் கால் டம்ளர் ரிஃபைண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் அரை டம்ளர் ஊற்றணுங்க கைஸ். அப்போ நல்லா சாஃப்டாக இருக்கும். ஊற்றிக்கிட்டோம். இப்போ சர்க்கரை நான் அரைக்காமல் சர்க்கரை ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டில் சுகர் நாங்கள் கம்மியாக தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பவுட்ரு பண்ணி ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இப்போ இது மூணு அரைச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் அதோட கன்சிஸ்டன்சி எப்படி வந்திருக்குதுன்னு. இப்படி தான் இருக்கும். இப்போது இது கூட ஒரு கப் தயிர் சேர்த்துக்கலாம். பத்து ரூபா பாக்கெட்டு ஒரு பாக்கெட்டு சேர்த்தா போதும். இப்போது அந்த மிக்ஸி ஜார் எங்களுக்கு வந்து பத்தலைங்க கைஸ். அதனால் நான் பெரிய ஜாரில் மாற்றிட்டேன். மாற்றிட்டு இப்போ அதை இப்போ அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி வாட்டரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நான் ஒன்றரை கப் மைதா மாவு சேர்த்துருக்கேன். எல்லாமே ஒரே கப்லேயே செஞ்சுக்கோங்க. பேக்கிங் சோடா ஹாஃப் டீஸ்பூன். நான் ஈஸ்ட்டு சேர்த்துருக்கேன், பேக்கிங் பவுடர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்பூன்லேயும் நல்லா ரவுண்ட் ஷேப்லேயே மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா வி விஸ்கு பீட்டரில் எதுவுமே இல்லாமல் இந்த மாதிரி நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்துடும். இது கூட கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். கால் மூடி சேர்த்துருக்கேங்க கைஸ். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்துட்டு இட்லி பாத்திரத்தில் தான் இதை செய்ய போகிறோம். நான் அதை ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் டென் மினிட்ஸ்க்கு. இப்போ நம்ம எந்த பேனில் பண்ண போகிறோமோ அதில் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக பட்டர் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மாவு போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை, அது பட்டர் மட்டும் போட்டால் போதும். இப்போ பேட்டரை ஊற்றிக்கலாம்.
நல்லா ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. இப்போது பாத்திரத்தை நல்லா டேப் பண்ணி விடணும். நல்லா பபுளாக போகிற மாதிரி டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ ஆக்சுவலாக நான் வந்து உள்ளே வச்சுட்டேன் கைஸ், நான் மறந்துட்டேன் அதை வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் உள்ளே வச்சிடணும். முன்னாடி ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க டென் மினிட்ஸ்க்கு. அதுக்கப்புறம் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸுக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க. பாருங்க கைஸ், கேக் இந்த மாதிரி ஆயிடுச்சு. கேக் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்சியாக இருக்குது. இப்போ நம்ம மேலே இருக்க இந்த இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நான் உங்களுக்கு இப்போ இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு, இது சில பேருக்கு பிடிக்கும், அது சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம், இல்லைன்னா நம்ம அதை வேணாம்னா நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு. சூப்பராக வந்திருக்குங்க கைஸ். கட் பண்ணும்போதே உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். ம் நம்ம வீட்டிலே குழந்தைங்களுக்கு எந்த கலப்படமும் இல்லாமல் நம்ம கையாலே செஞ்சு கொடுத்துர்லாம் கைஸ். கடையில் வாங்கி கொடுக்குறதுக்கு பதிலாக செஞ்சு இதை ஒரு மூணு நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்க கைஸ். ஓகேங்க கைஸ், கேக் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்னும் நிறைய வீடியோ வேணும்னா உங்களுக்கு என்ன வீடியோ வேணும்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்க கைஸ், இந்த மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறைய வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. நான் குழந்தைங்க வச்சுருக்கவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களும் பார்த்துட்டு அது மாதிரி செய்யட்டும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வருதுங்க கைஸ் கேக்கு. Okay, bye.